Hi friends, Maha Tailor and All Rounder. இன்றைக்கி வந்து டெய்லரிங்க்கு தேவையான ஒரு சில திங்ஸ் வந்து என்கிட்ட காலியாயிருச்சு. அதுகளெல்லாம் வாங்க போகிறேன். அது வந்து எங்கே மதுரையில் கிடைக்கிது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் போகிற சந்தோட பேர் வந்து நான் கரெக்டாக வந்து வீடியோ எடுக்கலை. என்னென்னா தங்கமயில் ஜுவல்லரி இருப்பாங்களே, நேதாஜி ரோட்டில் தங்கமயில் ஜுவல்லரிக்கு பக்கத்தில் இருக்க தெரு, கீழே அனுமந்த ராயன் தெரு அப்படின்னு இருக்கும். ஒரு சின்ன சந்தாக தான் போகும். அந்த சந்தில் இங்கிட்டிருந்து தங்கமயில் ஜுவல்லரி பக்கம் இருந்து அந்த சந்துக்குள்ளே போனீங்கன்னு வைங்களேன், அந்த சந்தோட எண்டை நெருங்குறதுக்கு முன்னாடி தான் இந்த கடை இருக்குது. இந்த கடை பேர் வந்து மனோகரன் தையல் மிஷின் பேர் பார்ட்ஸ் கடை. அதாவது இந்த கடையில் வந்து குட்டி குட்டி ஒரு மிஷினுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்குது. சொல்லப்போனால் ஒரு அஸ் ஒரு தையல் மிஷினை ரீ அசம்பிள் பண்ணுற அளவுக்கு அம்புட்டு பொருளுமே இங்கே கிடைக்கும். கிடைக்காத தையல் மிஷினுக்குரிய கிடைக்காத பொருள்னே கிடையாது. தையல் மிஷினில் நிறைய வகைகள் இருக்குது. அந்த இதுக்கு தேவையான எல்லா பேர் பார்ட்ஸுமே இருக்குது. நான் மிஷின்லேருந்து மோட்டர்லேருந்து எல்லா பெடல் எல்லாமே கிடைக்கும். இப்போ நான் அங்கே போய் என்ன வாங்கினேன் அப்படின்னா, ஊசி வாங்க வேண்டியது இருந்துச்சு, டேப் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அப்புறம் நான் வந்து இந்த தையல் மிஷினுக்கு ஃபுட்டு வந்து மாற்றி மாற்றி போடுறாங்கல்ல, அதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க வந்து இது வந்து இந்த இருக்குன்னு காமிச்சாங்க. இது வீடியோ கிளியராக தரல, எடுத்து காமிங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க ஒன்றே ஒன்று தான் பிரித்து காமிச்சாங்க. அப்பயுமே நிறையா தான் பிரித்தோம்னா எங்களுக்கு வியாபாரம் பா போகாது, அதனால் பிரித்து காமிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது வந்து நம்ம நார்மலாக மிஷினுக்கு மாட்டுற மாதிரி மாட்டிட்டு ஸ்ப்ரிங் டைப் இருக்குமா. ஒரு பக்கம் வந்து ஆரி ப்ளவுஸ்க்கு ஒரு பக்கம் இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு இருக்கு பாருங்களேன், அந்த மாதிரி நம்மளே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிற மாதிரி தான் இருக்குமா. இதுக்கு வந்து ஸ்க்ரூ வச்சு நம்ம அப்படி வந்து ரொம்ப டைட் பண்ணி இல்லை நடுக்காலை மாற்றி அப்படின்ற வேலை இல்லை. இதுலேயே வந்து அட்ஜஸ்டபிள் டைப் இருக்கனால ஒரு ஃபுட்டுலேயே நம்ம வந்து எல்லாமே வச்சு தச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்க பேசுகிறதையே உங்களுக்கு அப்படியே நேரடியாக போடுறேன் பாருங்கள்.
இப்போ காமிக்கிறாங்க பாருங்களேன். இந்த ஃபுட்டு வந்து
ஸ்ப்ரிங் ஃபுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சுடிதாரு கீழே வந்து சுருக்கு சுருக்கமாக வைக்கிறதோ இல்லை டாப்பில் வந்து சுருக்கம் வைக்கணும்னா இந்த இது வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். மொதல் காமிச்சது.
நண்டுக்கால் மாட்டுறதுக்கு.
ஆமாம், நீங்கள் ஓயாமல் கழட்டி மாட்ட தேவையில்ல.
ஆ.
இதை மாட்டிக்கிட்டு இதை மட்டும் ஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா அந்த நண்டுக்கால் போய் மாட்டிக்கலாம்.
ஓ,
இதை மட்டும் ஃப்ரெஷ் பண்ணால் போதும்.
சரி சரி. ம்
இப்போ இந்த பக்கம் வந்து இப்படி அமுக்குனீங்கன்னா இந்த பக்கம் வெளில வரும் ஸ்க்ரூ.
ம் ம்.
நீங்கள் அப்படியே மாட்டிக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் எவ்வளோண்ணே வரும்?
இது தொண்ணூறுரூவா வரும் ஒரு பீஸு.
ஒரு பீஸ் மட்டுமே தொண்ணூறுரூவா வருமா?
ஆமாம், இப்போ அப்படி லூஸ் பண்ணிட்டோம்னா அந்த மாதிரி கேப் வருது பார்த்தீங்களா? இந்த கேப்பில் அப்படியே நண்டுக்கால் மாட்டிட்டு மறுபடியும் வச்சு இதை டைட் பண்ணால் போதும்.
ம்.
நீங்கள் ஓயாமல் அந்த ஸ்க்ரூ லூஸ் பண்ணால் இது பண்ணால் தேவையில்லை.
சரி சரி. ம் ம்.
இது வந்து லென்த்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் சரியாக சென்டர் கிடைக்கல, அப்போ அந்த சென்டருக்கு இதை மாட்டிக்கிட்டீங்கன்னா இது சென்டருக்கு
சரி. ஆ. சென்டர் கரெக்டாக கிடைக்கும். ம்
அந்த சென்டருக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
அதுலனா நீங்கள் பாரே திருப்ப முடியாது.
ஆமாம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சந்தேகம் வரும். ஒரு நண்டுக்கால் செட் ஆயிரும், ஒரு நண்டுக்கால்
ம்.
ம்.
அப்போ ஒவ்வொரு தடவையும் நீங்கள் மாற்ற வேண்டியிருக்கும். இது வந்து
ம்.
இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது வந்து
மாற்ற தேவையில்லை, அப்படியே நீங்கள்
சரி, சரிண்ணா.
அம்பர்லா மிஷின், அதாவது நார்மலான மிஷின் கிடையாதுங்க, கொஞ்சம் பெரிய சைஸ் மிஷினுக்குரிய ஃபுட்டு தான் பார்த்தோம். இப்போ இவங்க காமிக்கிறாங்க பாருங்களேன், இந்த கிட்டு வந்து சிங்கர் மிஷின், வீட்டில் தனிப்பட்டு வெளியே யாருக்கும் தச்சு கொடுக்கலாங்க, நான் என்னோட தான் நான் தச்சுக்கிருவேன் அப்படின்றவங்களுக்கு இந்த கிட்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து முப்பத்தி ரெண்டு விதமான ஃபுட்டு இருக்குது. அது ஒவ்வொன்றும் எப்படி மாட்டி தைக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு புக்கும் கொடுத்துருவாங்களாம். அதாவது புக்கு வந்து காசு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த கிட்டு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொன்னாங்க. வாங்கையில் ஒரு ஐம்பதோ நூறுரூவா வந்து குறைச்சா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் புக்கு வந்து காசு தான் சொன்னாங்க. அந்த இதுகள்லாம் வந்து இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, ஜிப்பு வைக்கிறது இருக்குங்க, இன்விசிபிள் ஜிப்பு அப்படியே நம்ம வந்து டாப்ல எல்லாம் வைக்கிறோம் பாருங்களேன், அந்த மாதிரி ஜிப்பு உள்ளே கூடி இருக்க மாதிரி அதுக்கே மிஷின் இருக்கான், அதை வச்சு தைச்சா ஈஸியாக இருக்கும் அப்படின்னாங்க. ஜிக்ஜாக் மிஷின்னு, ஜிக்ஜாக் போடுவோம் பாருங்களேன், அந்த மாதிரி ஃபுட்டு, ஓவர்லாக்கு ஃபுட்டு, எம்ப்ராய்டிங் போடலாம். எம்ப்ராய்டிங் தெரியும்னா உங்களுக்கே நீங்கள் இதை வந்து இதுங்களை மாட்டி வச்சு தைச்சோம்னா சாதாரண சின்ன எம்ப்ராய்டிங்லாம் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த கிட்டு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. வீட்டில் தைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றனால தான் இதை நான் காமிச்சேன். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நான் காமிக்கிற இந்த நம்பருக்கு கூட கால் பண்ணுங்கள். இல்லை வந்து எதுவும் டவுட்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் கேட்டு என்னன்னு சொல்கிறேன். ஸ்ப்ரிங்கு நம்ம வந்து கீழே டாப்புக்கு வந்து ஃபுட்டு மாற்றி அடித்தோம்னா கீழே வந்து டாப் வந்து சுருக்க சுருக்கமாக சின்ன ஸ்ப்ரிங்கு வச்ச மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் ஃபுட்டு
இதுனா
ஆயிரத்தி இரநூறுவா.
இருக்குது அப்படின்ற மாதிரி காமிச்சாங்க. இவங்களோட ஓன் வாய்ஸ்லேயே போடுறேன்,
ம்.
இது எல்லாமே சின்ன மிஷினுக்கு தானே யூஸ் பண்ண முடியும், பெரிய மிஷின் யூஸ் பண்ண முடியாது.
கொஞ்சம் இறைச்சலாக தான் இருக்கும், ஆனாலும் ஓரளவுக்கு புரிகிற அளவுக்கு இருக்குது.
சரி, சரி. நார்மல் சின்ன மிஷின் வீட்ல யூஸ்
ஆமாம், வீட்டு பர்பஸ்
பார்த்துட்டு எதுவும் டவுட்
பண்றாங்கல்ல.
பண்ணுறாங்களா அந்த மிஷின்
இருந்தால் கமெண்டில் கேளுங்க.
ம்.
அதுக்கு ஒரே ஒரு டாப் மட்டும் ஒன்று வாங்கணும்.
ஓ!
அந்த டாப்பையும் காமிச்சிருங்க. அந்த மே
வாங்கிட்டீங்கன்னா இதில் இருக்க எல்லாத்தையும் நீங்கள் இதில் மாட்டிக்கலாம்.
ஓ!
இது வந்து சின்ன மிஷினுக்கு வர பர்பஸ் எல்லாமே.
ம், ம்.
சரியா போகுதா?
கொத்த நண்டு கால் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது
ஆமா.
இந்த வேலை பார்த்தா தான் அவங்க வாங்குவாங்க.
ம்.
லெஃப்ட்டு ரைட்டு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. இது வந்து சின்ன மிஷின் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், வேறு எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது.
ம், ம்.
லீவுனால வந்தேன். ஏன்னா வந்து
சொல்லுங்க.
என்ன ரேட்டு?
இது எவ்வளோ நேரம் தைப்பீங்க? இப்போ வீட்டுக்கு மட்டுமா இல்லை வெளியே வாங்கி எதுவும் தைக்கிறது
இது இது என்னதுண்ணே?
இது வந்து இப்போ இது எம்ப்ராய்டிங் மாதிரி.
இல்லையா? ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி முந்நூற்றம்பது, ஆயிரத்தி முந்நூற்றம்பது, ஆயிரத்தி
ஆ. எம்ப்ராய்டிங் போடுறதா?
ஆமாம்
முந்நூற்றம்பது மோனா, ஆயிரத்தி முந்நூற்றம்பது மனோ இருக்குது, ஆயிரத்தி முந்நூறு.
ஓ! நண்டு கால்ல மாட்டுறது தானா?
ஆமாம், நண்டு கால் மாட்டுறது தான் அது.
ம்.
ரெண்டுமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ரேட்டு தான், எது வேணுமோ பார்த்து.
இப்போ ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இப்போ எலாஸ்டிக்கு அந்த மாதிரியெல்லாம் வரும்போது இந்த ஸ்டிச்சிங் போது தள்ளிட்டு போகும்.
சரி, ஆனால் பிளாஸ்டிக் உடஞ்சிராதா?
இது உடையாது.
கம்பெனி வேற இருக்கா?
இதெல்லாம் கம்பெனி ஐட்டம் உங்களுக்கு.
கம்பெனி வேறு வேறண்ணா.
ஓ! சரி, சரி.
மோனா இருக்குது.
இதெல்லாம் கம்பெனி ஐட்டம் உங்களுக்கு.
மோட்ருனா சில பேர் மோனா தான்
நம்ம
ம்.
கேட்பாங்க. ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா அது.
சாதாரண தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்கும்.
மனோ இருக்குது நம்ம பிராண்டு,
ம்,
இது
அது ஆயிரத்தி நூறு.
ம்.
ஃபுல்லாக கம்பெனி ஐட்டம் தான். இப்போ இது
சரி, சரி.
நான் மாடல் காமிக்கிறேன்.
வந்து பைப்பிங் இது பண்ணிக்கிறது, இந்த மாதிரி ஒரு பைப்பிங் கொடுத்து இது பண்ணிக்கிறது.
ஆ, ஆ.
மடித்து தைக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து சின்ன மிஷின் தான் வரும்.
ஆமா.
இது வந்து அட்ஜஸ்ட் அந்த மாதிரி உங்களுக்கு
இந்த சைஸ் தான் இருக்கும் ரெண்டுமே.
ம்.
லூஸ் பண்ணால் லூஸ் பண்ணால் லென்த்து கூடும்.
பைப்பிங்.
பெருசு வேணுமா உங்களுக்கு?
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கிறது.
சரி, சரி.
அவங்களும் சின்னது தான் கேட்பாங்க.
அதே மாதிரி லூஸ் பண்ண லூஸ் பண்ணால் மாறும்.
ம்.
இப்போ சின்ன மிஷின் தான் பெரிய மிஷின்.
பெருசு
இந்த மாரி பெரிய மிஷினுக்கு இருக்காண்ணே?
சின்ன மிஷினுக்கு தானே கேட்குறீங்க?
இந்த மாதிரி பெரிய மிஷின்னா வேறு மாதிரி தான் வரும்.
ஓ!
சின்ன மிஷினுக்கு இது போடுறதான் மிஷின் சேஃப்டி.
பெஸ்ட்டு.
இப்போ இந்த மாதிரி லென்த்தை வந்து உங்களுக்கு அரை இன்ச்சு கால் இன்ச்சு இந்த மாதிரி வர்றதுக்கு இதிலே போட்டுக்குவாங்க.
ம், ம்.
பத்து எம்எம் பதினஞ்சு இருபது இந்த
ம்,
வீட்டிலேயே விதவிதமாக
மாதிரி போட்டுக்குவாங்க.
ம்.
தைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, அதுவும் சின்ன மிஷின் வச்சுருக்கோம்
அஞ்சு எம்எம். இப்போ நம்ம மடிக்கிறது வந்து அந்த இன்ச்சஸ்க்கு.
இந்த சைஸ்
அப்படின்றவங்களுக்கு இந்த இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அதனால தான் வந்து இதை ஒரு வீடியோவாக எடுத்தேன். அதே போல் தையல் மிஷின், எல்லா விதமான தையல் மிஷினுக்கும் உள்ள எல்லா பேர் பார்ட்ஸுமே கிடைக்கும். தையல் மிஷினில் மோட்ரு மாட்டி தைக்கிறோம் பாருங்களேன், அதுக்குரிய பேர் பார்ட்ஸ்க்குரிய எல்லாமே கிடைக்கும். ஒரு ப தையல் மிஷினை ரீஅசம்பிள் பண்ணுறதுக்கும் தேவையான எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். நீங்கள் வந்து இங்கே எதுவும் ஒரு டவுட்டுன்னா இந்த நம்பர் காமிக்கிறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. புதுசாக நீங்கள் ஒரு மிஷின் வாங்கினாலும் இந்த கடைக்கு வந்து வாங்கலாம். நல்லா பண்ணி தர்றாங்க, நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதே போல் இதுக்கு அடுத்து நம்ம போகிற கடை எங்கன்னா வளையல்கார தெருங்க. வளையல்கார தெருனா உள்ளே போகாமல் மெயின்லேயே மெயின்லேயே நான் அதாவது தங்கமயில் ஜுவல்லரிக்காக தான் நேதாஜி ரோடில் லேண்ட்மார்க்காக வச்சு நம்மளோட லெஃப்ட் சைடு வந்து கீழ அனுமந்தராயன் தெரு, ரைட் சைடு வந்து வளையக்கார தெரு. வளையக்கார தெருக்குள்ளே நுழைஞ்சோனே இந்த கடை இருக்குங்க, சூர்யா பட்டன் ஹவுஸ். இங்கே வந்து இந்த கடைக்கே பட்டன் ஹவுஸ் தான் பேர். நீங்கள் ஒரு சட்டைக்கு விதவிதமாக பட்டன் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பட்டனாக இருந்தாலும் கூட கொடுப்பாங்க. அப்படி ஒவ்வொரு இதாக பாக்ஸ் பாக்ஸாக போட்டு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு என்ன விதமான பாக்ஸ், அதாவது என்ன விதமான பட்டன் வேணும்னாலும் எடுத்து நம்மளே பார்த்து எடுத்துக்கிறலாம். இங்கே நான் வந்து இப்போ என்ன வாங்க வந்தேன் அப்படின்றத மட்டும் இதில் காமிக்கிறேன். நான் வந்து கொக்கி பேக்கெட் நிறையா காலியாயிடுச்சுங்க. தீபாவளி நெருங்குது, இனிமேல் கொக்கி பாக்கெட்லாம் மொத்தமாக வாங்கி வச்சுக்கிருவோன்ட்டு வாங்குறதுக்காக வந்தேன். இங்கே லேஸ் கிடைக்கும், அதே போல் ஸ்கேலு, அதாவது தையல் மிஷின்குரியதாக அங்கே பார்த்தோம். இங்கே வந்து டெய்லரிங்குரிய தேவையான நிறைய பொருட்கள் கிடைக்கும். நான் இன்னொரு டைம் வந்து போகையில் அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்றத எல்லா திங்ஸுமே உங்களுக்கு வீடியோவாக எடுத்து காட்டுறேன். இப்போ வந்து நான் வாங்கின திங்ஸ்களை மட்டும் காட்டுறேன். இந்த மாதிரி ஸ்கேல் வந்து டாப்புக்குரிய வளைவுக்கு அதுவே ஸ்கேல் இருக்குது அப்படின்னு காமிச்சாங்க. ஒரு லெக்கு லெக்கு have அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கேலு இருக்குது. ரெண்டுமே பிளாஸ்டிக் டைப்புங்க. மரம் கூட உடஞ்சிரும், பிளாஸ்டிக்னால் நீங்கள் பத்திரமா வச்சுருந்தா உடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒன்றுன்னா ஐம்பது ரூபா தான் சொன்னாங்க.
தேவையானவங்க வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. நான் இப்போ வாங்கினது வந்து இந்த இந்த ஸ்கேல் மட்டும்தான் வாங்கினேன். லெக்குக்குரிய இது தான் வாங்கினேன். ஆனால் எல்லாமே வச்சுக்கிறணும் போலுக்கு. அது வந்து இது ஒரு ப இதுக்கு யூஸ் ஆச்சு, அது ஒரு மாதிரி யூஸ் ஆகும் போலுக்கு. நான் இப்போதைக்கு இதை மட்டும் கையில் இருக்கிறதுக்கு காசு வா காசுக்கு வாங்கிட்டு வந்தேன். அடுத்து வந்து இது இப்போ நாங்கள் எடுக்கிறது என்னென்னா, ப்ரெஸ் பட்டன் இருக்குது பாருங்களேன், அதுக்குரிய மிஷின். இது வந்து அவங்க இது ஒன்று மொத்தமே நூற்றம்பது ரூபா அந்த கிட்டு. ஒரு பீஸ் வந்து நூற்றம்பது ரூபா. உள்ளே அந்த இந்த ஜாமான்லாம், அதாவது அந்த பட்டன்லாம் இருக்குது. ஒருவேளை அந்த பட்டன் வந்து நம்ம வச்சு காலி பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து அந்த பட்டன் மட்டும் தனியாக வாங்கிக்கலாம், இந்த மிஷின் வாங்க தேவையில்ல. நான் இப்போ வாங்கின திங்ஸுகளை மட்டும்தான் காமிச்சேன். அடுத்து இந்த கடைகளில் என்னென்ன இருக்குது அப்படின்றத இன்னொரு டைம் சொல்கிறேன். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது இந்த கடை வந்து மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் தங்கமயில் ஜுவல்லரி இருக்குது. அது வந்து நேதாஜி ரோடு. அந்த நேதாஜி ரோட்டில் ரைட் சைடு போனோம்னா வளையக்கார் தெரு, லெஃப்ட் சைடு போனோம்னா கீழே அனுமந்தராயன் தெரு. கீழே அனுமந்தராயனில் தையல் மிஷினுக்குரிய பேர் பார்ட்ஸ் கிடைக்கும். ரைட் சைடு வளையக்கார தெருக்குள்ளே சூர்யா லேசுன்னு நிறைய கடைகள் இருக்குது. இது சூர்யா பட்டன் ஹவுஸ். பட்டன் வாங்கணும், இந்த மாதிரி கொக்கி பாக்கெட் இதுகள்லாம் வாங்கினா இந்த கடைக்கு போங்க. நான் ரெகுலராக இங்கே தான் வாங்குகிறேன். இப்போ நான் இது வந்து எங்கே என்ன வாங்கினேன் அப்படின்றத இந்த வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோ வந்து யாரோ ஒரு ஆளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே போல் எதுவும் டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோ பார்க்கணுனாலும் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you, bye.